Farmer condition like, you know. ஜாடாங்கண்ணே. <laughs>
என் மூஞ்சி.
இந்த லைன் எத்தனை தென்னை மரம் நட்டிங்களாண்ணா?
பாய்.
थोड़ा ऊपर जाना है सर।
பேசலாமா?
<laughs>
சார், என் பேர் வந்து ஷஃபிவுல்லா. இங்கே வந்து கோடை மாங்காய்க்கு வந்து அந்த ரெடி பண்ணியிருக்கிறேன். நல்லா மகசூல் நல்லா இருக்குது. மகசூல் நல்ல, மழைனால கொஞ்சம் எனக்கு பாதிப்பு இருக்குது. மழை இல்லைன்னா இன்னும் நல்லா வரும் பூ. ஆனால் பூ வந்து அருமையாக வந்திருக்கு. இந்த வருஷம் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கே வந்து இந்த ஏரியாவில் குத்தகைக்கு எடுத்து நிறைய மாங்காய் வந்து இந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறேன் சார். நான் நிறைய தோட்டத்துக்கு வந்து இந்த குத்தகைக்கு எடுத்து நிறையா பூ வந்திருக்கு. நல்லா நல்லா இருக்குது. மருந்து வந்து அடிச்சுனே இருக்கணும். 4 நாளுக்கு ஒரு முறை மருந்து அடிக்கணும். பராமரிப்பு நல்லா செய்யணும். அதனால் கொஞ்சம் மழைனால எங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. மருந்து செலவு அதிகமாக இருக்குது சார். சார், கோடை மாங்காய் வர்றதுனால பொதுமக்கள் வந்து நல்லா விரும்பி, மகிழ்ச்சியாக விரும்பி சாப்பிட்றாங்க. நல்லா போன இடத்துல நல்லா வரவேற்பு கிடைக்குது மாங்காய் வந்தது.